அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஏக்கரா தோப்பு, ரெண்டு ஏக்கரா விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இப்போ பார்க்கறது பார்த்திங்கன்னா ரெண்டு ஏக்கரா விவசாய நிலங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா தனி கிணறு சர்வீஸுங்க. அது இல்லாமல் கூட்டு கிணறு இருக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்திங்கன்னா மேலால் இருக்குதுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் அருமையாக இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்திங்கன்னா அமராவதி பாசனம் பாயாதுங்க. சுற்றியும் பாயுங்க, இந்த லேண்டுக்கு இல்லைங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா ஆறு ஏக்கராங்க. அது ரெண்டு ஏக்கரா விவசாய நிலம், நாலு ஏக்கரா தோப்புங்க. நம்ம பார்த்திங்கன்னா இப்போ விவசாய நிலத்தை பார்க்குறோங்க. பார்த்திங்கன்னா மக்காணி ஓட்டிருக்காங்க. மக்காணிக்கு பார்த்திங்கன்னா ட்ரிப்புங்க. ட்ரிப் மூலிமா தண்ணி வைக்கிறாங்க. நம்மளும் இதை வாங்கி தோப்பு பண்ணுற கைடியும் தோப்பு பண்ணிக்கலாங்க. இல்லை விவசாயமே பண்ணுற அப்படின்னா விவசாயம் பண்ணிக்கலாங்க. மீதி நாலு ஏக்கரா பார்த்திங்கன்னா தோப்புங்க. இது பாருங்க தோப்புங்க. இதுக்கு வயசு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் பக்காச்சுங்க. ஒரு ஒரு ஏக்கராக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு வயசு ஆச்சுங்க. மீதி மூணு ஏக்கராக்கு பார்த்திங்கன்னா பாலை தள்ளி காப்புக்கு வந்துச்சுங்க. நல்லா அருமையாக மெயின்டைன் பண்ணிக்கிறாருங்க. இந்த பூமியில் பார்த்திங்கன்னா டாஸ் பில்டிங் ஒன்று இருக்குதுங்க. அதாவது பண்ணை வீடு ஒன்று இருக்குதுங்க. வந்தால் தங்குற மாதிரி இருக்குங்க. இது கூடு வயிறாக பார்த்தீங்கன்னா உள்ள மக்காணி ஓட்டிருந்தாங்க. அதே அறுவடை பண்ணிட்டாங்க. பார்த்தீங்கன்னா பாலை தள்ளிடுச்சுங்க. காப்புக்கு வர டேஜ் ஆயிடுச்சுங்க. தண்ணி பாருங்க, பாத்தி ஃபுல்லாக தண்ணி நிற்குதுங்க. ஒரு சில மரம் பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்துருச்சுங்க. காப்பாருங்க எப்படி பிடிச்சிருக்கு. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு மீட்டருக்கு வாய்க்கால் தரத்தில் வர மாதிரி இருக்குங்க.
மரத்துக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. ஒரு பதினாறு மரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷம் இருக்குங்க. மீதி எல்லா மரமுமே இப்போ தான் காப்புக்கு வர கண்டிஷன். லைன் மரம் மட்டும் நம்மளுக்கு வளர்த்தி மரங்க. மரத்துக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ தான் கோழி எருவெல்லாம் போட்டிருக்காருங்க. இதான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்சி பில்டிங்கு. வந்தால் தங்குற மாதிரி இருக்குங்க. மாட்டு ஷாப் இருக்குதுங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாருங்க. ஸோ நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.